أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஆபாசங்கள், அசிங்கங்கள் ரொம்ப புரையோடி கிடக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் இந்த உலகத்தில் தூய்மையாக வாழ வேண்டும். திருமறை குரான் 74:14 சொல்லுது, தூய்மையானவன் வெற்றி பெற்றான். அப்ப தூய்மையா இருக்கிறது எப்படி? நாம் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், நம்முடைய வீடு, நம்முடைய தெருவு, நம்மளுடைய ஊரு, நம்மளுடைய நாடு, இது எல்லாமே தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்த்தோம்னா லேட்டஸ்டாக போகிறோம்னு சொல்லி காலையில் ஒருத்தர் எந்திரிச்ச உடனே பல்லு கூட விளக்காம பெட் காபி என்று சொல்லக்கூடிய குடிக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, காலையில ஒரு மனிதர் எந்திரிச்ச உடனே அவர் இரண்டு கைகளை கழுவி கொள்ளட்டும், மணிக்கட்டு வரைக்கும் 3 முறை கழுவி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை சொல்றாங்கன்னா, தூக்கத்துல நம்முடைய கைகள் ஏதாவது அசுத்தமான இடத்துல கையை வச்சிருப்போம், அங்க சொரிஞ்சிருப்போம், அந்த இடத்துல நம்ம கைப்பட்டிருக்கோம், அந்த கையில வந்து கிருமிகள் இருக்கும். ஆகையினால நீங்க 3 முறை கையை கழுவிக்கங்க என்று சொல்றாங்க. எந்திரிச்சு கையை கழுவிட்டு வாயை நல்லா கொப்பளிச்சுக்கோங்க. வாய் பல்லு இருக்கிற ராத்திரிலாம் தூங்கியிருப்போம், பல்லுல கிருமிகள் இருக்கும், இந்த மாதிரி வந்து நீங்க என்ன செய்யுங்க, வாயை கொப்பளிச்சுக்கன்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இஸ்லாத்துல இல்லாத சில செய்திகள்லாம் நாகரிகம் பேரா செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். குறிப்பா பெண்களை வந்து இந்த நகத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வளர விட்டுருப்பாங்க. வளர விட்டு அதுல வந்து பாலிசெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆண்களுமே அந்த மாதிரி செய்கிறாங்க. சில பேர் கட்ட வரல நகத்தை நிறைய வச்சிருப்பாங்க, சில பேர் ஆள்காட்டி வரல வச்சிருப்பாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த சமுதாயம் இந்த மாதிரி நகத்தை வைக்க வெட்டிடணும், அந்த மாதிரி நகை வைக்கக்கூடாது. முடிகளை சீர் செஞ்சு கொள்ளணும். முடியெல்லாம் பார்த்தா சடப்பிடிச்சு போய் கிடக்கும், முடிகளை சீர் செஞ்சு கொள்ளணும். இதெல்லாம் தூய்மை. தூய்மையா இருக்கக்கூடிய இந்த மார்க்கம் தூய்மையை வலியுறுத்துது. எப்பயுமே தூய்மையா இருக்கிற ஒரு மனிதன் வந்து சுத்தமா சுகாதாரமா இருந்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல நீங்க தூங்க போகையில ஒளி செஞ்சிருங்க, ஒளி செய்ய சொல்றாங்க. நல்லா ஒரு தொழுகைக்கு எப்படி ஒளி செய்வோமோ அந்த மாதிரி இரவு நேரத்துல படுக்கைக்கு போகையில தொழுகைக்கு எப்படி ஒளி செய்வோமோ அந்த மாதிரி ஒளி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. இப்ப மாற்று மத சகோதரர்களாம் என்ன செய்யும் ஒழுங்குனா தெரியாது. இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி ஏதோ முஸ்லீம்களுக்கு சொல்லப்பட்டல்ல, மனித சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டது. இந்த ஒழு அப்படிங்கிறது வந்து கை காலை சுத்தம் பண்ணுவது, நல்ல மூக்குல தண்ணியை ஊற்றி அலறி சிந்த சொல்றாங்க. அந்த மூக்குல தான் இன்னைக்கு கிருமி எல்லாம் இருக்கு. நம்ம எங்கேயோ வெகு தூரம் போறோம் வர்றோம், இன்னைக்கு மாஸ்க் போட்டிருக்கோமே, இந்த மாஸ்க் எதுக்கு போட்டிருக்கோம்? நம்ம சுவாசிக்கக்கூடிய காத்து சுத்தமான காத்தா போகணும், கிருமிகள் போயிடக்கூடாது காத்தா செய்யறோம். அப்ப ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழுகிறாரு, அவர் எப்பயுமே வந்து ஒளி செய்யும் போது மூக்குல தண்ணி ஊற்றி அலறி சிந்துவார். அப்ப அந்த கிருமிகள்லாம் செத்துரும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் படுக்கைக்கு போகையில, தூக்கத்துக்கு போகையில கை கால்களை நல்லா கழுவிக்கங்க, காது சோனை நல்லா கழுவிக்கங்க, மூக்குல தண்ணியை ஊற்றி நல்லா அலறி சிந்திருங்க என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லப்படுது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த தூய்மையான வாழ்வை நாம் வாழ்ந்தோம்னா இந்த உலகத்துல எந்த நோய் நொடி இல்லாம வாழலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த தூய்மைகளை பார்க்கலாம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.